மார்ச் ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து இன்றைய வேத வசனம் லூக்கா பதிமூன்று பதினொன்று. அப்பொழுது பதினெட்டு வருஷமாய் பலவீனப்படுத்தும் ஆவியை கொண்ட ஒரு ஸ்திரீ அங்கே இருந்தாள். அவள் எவ்வளவும் நிமிரக்கூடாத கூனியாய் இருந்தாள். Today Bible verse Luke thirteen eleven. And a woman was there who had been crippled by a spirit for eighteen years. She was bent over and could not straighten up at all. ஜெபம், ப்ரேயர். எங்களை அதிகமாய் நேசிக்கும் எங்கள் அன்பின் பரம தகப்பனே, அப்பா, இன்றைய நாளிலும் கூட நீர் எங்களுக்கு கொடுத்த இந்த வாக்குத்தத்தத்திற்காக உமக்கு நன்றி செலுத்துகிறேன் தகப்பனே. பதினெட்டு வருஷமாய் பலவீனப்படுத்தும் ஆவியை கொண்ட ஒரு ஸ்திரீ அங்கே இருந்தாள். அவள் எவ்வளவும் நிமிரக்கூடாத கூனியாய் இருந்தாள். ஆம் கர்த்தாவே, ஆவியானவரே, உமக்கு நன்றி செலுத்துகிறேன் கர்த்தாவே. இன்றைய நாட்களிலும் கூட எங்களில் அநேக பேருக்கு அப்பா அநேக பலவீனங்கள் ஆவியானவரே. ஆம் கர்த்தாவே, சுகர் வியாதி, பிபி வியாதிகள், இன்னும் கால்வலி, கைவலி, மூட்டு வலின்னு சொல்லிட்டு எலும்புகளில் பிரச்சனைகள், நரம்புல பிரச்சனைகள், கேன்சர் வியாதிகள், கிட்னி வியாதிகள், ஆவியானவரே, இன்னும் அநேக வியாதிகள் அப்பா, குருடர்கள், பார்வை இல்லாத, வாய் பேச முடியாதவர்கள்னு சொல்லிட்டு கூட அநேக ஜனங்கள் இருக்காங்க என் தகப்பனே. ஆம் கர்த்தாவே, இன்றைய நாளிலும் கூட ஆவியானவரை டிசேபிள் பீப்புள் நிறைய இருக்காங்க. இந்த மாதிரி கூனியாக இருக்கிறவங்களும் நிறைய பேர் இருக்காங்க என் தகப்பனே. அவர்கள் எல்லாரும் கரத்தில் ஒப்பு கொடுக்கிறேன் தகப்பனே. எப்பொழுது கூட இறங்குவீராக ஆவியானவர். எங்கேயோ அங்கே விடுதலை உண்டு என்று ராஜா. அன்பு மகனே, மகளே, சகோதரியே, சகோதரனே, இன்றைக்கு ஜெபிங்க. உங்களில் கூட அநேக பேர் இன்றைக்கு இந்த பலவீனத்துல இருக்கலாம். பதினெட்டு வருஷமோ, பன்னிரெண்டு வருஷமோ, முப்பது வருஷமோ, நாற்பது வருஷமோ, பதினைந்து வருஷமோ, எத்தனை வருஷம் இருந்தாலும் ஆண்டவர் இன்றைக்கு நிச்சயமா உங்களுக்கு விடுதலை தருவாரு. விசுவாசத்தோடு ஜெபிங்க, ஜெபிங்க. ஆவியானவர் எப்பொழுது இறங்குங்க, இறங்குங்க ராஜாம் கர்த்தாவே. இந்த கூனி ஆவியானவர் எவ்வளோ வேணும் நிமிர முடியாத இந்த கூனி அப்பா ஒவ்வொரு வாரமும் அப்பா அந்த ஓய்வு நாளில உம்மை வந்து உம்முடைய ஆலயத்துல தொழுது கொண்டு போ தொழுது கொண்டபடினால அப்பா அந்த மகளுக்கு அப்பா ஏதோ ஒரு வாரத்துல ஆவியானவர் ஒரு ஓய்வு நாள்ல அந்த மகளுக்கு நீங்க அப் ஆவியானவர் அந்த பலவீனத்திலிருந்து விடுதலை கொடுத்தது போல இன்றைக்கும் எங்கள் ஒவ்வொருவருக்கும் விடுதலை கொடுப்பீராக ஆவியானவரை. இந்த பலவீனத்தை காண்பித்த அந்த சத்ரு எங்களை ஆலயத்துக்கு செல்லாதபடிக்கு தடைகள் செய்து கொண்டிருக்கா என் தகப்பனே. அப்படியாய் கூட இந்த கூனி ஆவியானவரே, என்னால் நடக்க முடியலையே, நான் ஏன் ஆலயத்துக்கு போகணும்னு சொல்லிட்டு ஒரு நாளும் கூட அந்த மகள் நினைக்கல. அந்த மகள் ஆலயத்துக்கு தவறான போனபடினால அப்பா ஆலயத்துல அப்பா ஒரு நாள் அந்த மகளுக்கு ரட்சிப்பு கிடைத்தது போல, விடுதலை கிடைத்தது போல, அந்த வியாதியிலிருந்து நிமிர முடியாத அந்த கூனியின் நிமித்தத்திலிருந்து விடுதலை கிடைத்தது போல இன்றைக்கு கூட எங்கள் ஒவ்வொருவருக்கும் அப்பா விடுதலை கொடுக்க போகின்றீரே. உமக்கு நன்றி செலுத்துகிறேன் தகப்பனே. இன்றைய நாளிலும் கூட அப்பா எங்க அனைவருக்குள்ள ஆவியானவர் எங்க பலவீனத்தை காண்பித்து, உனக்கு பலவீனமா இருக்கு, உனக்கு உடம்பு முடியல, தலை வலிக்குது, சின்ன சின்ன வியாதிகளை எங்களுக்கு முன்பதாக நிறுத்தி அப்பா எங்களை ஆவியானவரே ஆலயத்துக்கு செல்லாதபடிக்கு இந்த ஓய்வு நாட்களில நீங்க ரெஸ்ட் எடுத்துக்கோ, ரெஸ்ட் எடுத்துக்கோ, உன்னால முடியல ரெஸ்ட் எடுத்துக்கோன்னு சொல்லிட்டு இந்த சத்ரு எங்களோடு பேசி கொண்டிருக்கான் தகப்பனை. இப்பொழுது கூட இறங்குவீராக. ஆம் கர்த்தாவே, எங்கே நாங்க ஆலயத்துக்கு போயிட்டு இந்த வியாதியிலிருந்து விடுதலை பெற்றுடுவோமோன்னு சொல்லிட்டு இந்த சத்ரு எங்களை ஆலயத்துக்கு போகாதபடிக்கு தடை செய்து கொண்டு இருக்கின்றான். இப்பொழுது கூட இறங்குவீராக. எங்கள் பலவீனத்தை கூட நாங்கள் பாராம ஒவ்வொரு வாரமும் உம்முடைய ஓ- ஓ- ஓய்வு ஓய்வு நாளில உம்மை வந்து நாங்கள் தொழுது கொள்ளும்படியான ஞானத்தை இன்றைக்கு எங்கள் மேல் ஊற்றுவீராக. எல்லா தடைகளையும் நீக்கி போடுவீராக. இயேசுவின் நாமத்துல துதிக்கிறோம், ஜெபிக்கிறோம் தகப்பனே. எங்கள் பலவீனத்தை அப்பா, இந்த பலவீனம் இருந்தாலும் நான் ஆலயத்துக்கு போவேன் என்று சொல்லும்படியான அந்த ஞானத்தை இன்றைக்கு எங்கள் மேல் நிரப்புவீராக. அந்த சத்ரு இனி எங்களோடு பேசாதபடிக்கு அந்த சத்ருவை எடுத்து போடுவீராக. இயேசுவின் நாமத்துல துதிக்கிறோம், ஜெபிக்கிறோம் தகப்பனே. ஆம் கர்த்தாவே, இந்த இந்த சத்ரு அந்த ஆலய நாள்ல அந்த ஓய்வு நாள்ல கூட அநேக காரியங்களை எங்களுக்குள்ள கொண்டு வந்து நிறுத்துவாய் என் தகப்பனே. அந்த காரியங்களெல்லாம் கூட நாங்கள் ஆவியானவரே அப்பா அந்த காரியங்களை பார்க்காதபடிக்கு என்ன வேலை இருந்தாலும் அந்த வேலைகளை அப்படியே வைத்து வைத்து உம்முடைய ஆலயத்துக்கு வரும்படியான ஞானத்தை இன்றைக்கு எங்கள் மேல் ஊற்றுவீராக என் தகப்பனே. அப்படியே கூட என் தகப்பனே, அநேக ஜனங்கள் ரட்சிக்கப்பட்ட ஜனங்களை ஏன் நம்ம வீட்டிலேயே ஜெபிக்கலாம், என் வீட்டில் ஜெபிச்சா ஆண்டவர் கேட்க மாட்டாரா, நம்ம ஃபோனில் யூடியூப்பில் பார்க்கலாம், லைவ் போயிட்டுருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு கூட அநேக ஜனங்களை இந்த சத்ரு இந்த மாதிரி இந்த மாதிரியான எண்ணங்களை அவர்களுக்குள்ள நிரப்பி அப்போ ஆலயத்துக்கு வராதபடி தடை செய்து கொண்டிருக்கான் தகப்பனே. இப்பொழுது கூட இறங்குவீராக ஆவியானவரே. இயேசு கிறிஸ்து ஆன அப்பா நீங்களே ஆவியானவரே மனிதனாய் இருந்த பொழுது ஆவியானவரே அப்பா ஆலயத்துக்கு சென்றீரே, ஓய்வு நாளிலே ஆலயத்துக்கு சென்று அங்க பிரசங்கித்தீரே என் தகப்பனே. ஆம் கர்த்தாவே, இப்பொழுது அந்த ஞானத்தை நீர் அவர்கள் ஒவ்வொரு மேலும் ஊற்றுவீராக. ரட்சிக்கப்பட்ட ஒவ்வொரு ஜனங்கள் மேலும் ஊற்றுவீராக. ஆவியானவர் எப்பொழுது இறங்கும் இறங்கும் ராஜா, எங்களுடைய ஆசீர்வாதங்களை நாங்கள் பெற்றுக்கொள்ளும்படியான ஞானத்தை இன்றைக்கு ஊற்றுவீராக. ஆம் கர்த்தாவே, அப்பா ஆலயத்துக்கு சென்று நாங்கள் அந்த ஆசீர்வாதங்களை பெற்றுக்கொள்ளும்படியான ஞானத்தை இன்றைக்கு ஊற்றுவீராக. நாங்கள் ஆலயத்துக்கு போகாதபடிக்கு எங்களை தடை செய்து கொண்டு இருக்கின்ற அந்த சத்ரு மேலும் கரத்தை பலமாய் வைப்பீராக. இனி அந்த சத்ரு எங்களோடு பேசாதபடிக்கு, எங்களை தடை செய்யாதபடிக்கு அந்த சத்ருவை எங்களிலிருந்து எடுத்து போடுவீராக. இயேசுவின் நாமத்துல துதிக்கிறோம், ஜெபிக்கிறோம் தகப்பனே. அன்பு மகனே, மகளே, சகோதரி சகோதரனே, வாலிப பிள்ளைகளை ஜெபிங்க, துதிங்க, இன்றைக்கு பெற்றுக்கொள்ளுங்க. நம்மளுக்கு தடையா இருக்கின்ற எல்லா தடைகளையும் நீங்கட்டும் இயேசுவின் நாமத்துல. ஆலயத்துக்கு போகாதபடிக்கு நம்மளை தடை செய்து கொண்டிருக்கின்ற சத்ரு இன்றைக்கு போகட்டும் இயேசுவின் நாமத்துல. துதிங்க, ஜெபிங்க, பெற்றுக்கொள்ளுங்க.
ஞானத்தை ஊற்றுங்க, ஞானத்தை ஊற்றுங்க. ஆவியானவர் சத்ருவின் சத்தம் இனி எங்கள் காதில் விழாதபடிக்கு ஞானத்தை ஊற்றுவீராக. இயேசுவின் நாமத்துல துதிக்கிறோம், ஜெபிக்கிறோம். எங்களை தாழ்த்தியும் கரத்துல ஒப்பு கொடுக்கிறோம் அப்பா. மீட்பர் இயேசு கிறிஸ்துவின் வழியாய் வேண்டிக் கொள்கிறேன் நல்ல ஜீவனுள்ள பிதாவே, ஆமென்.